இந்த நிகழ்ச்சி கலந்து கொள்ள நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் ஜி கே தாசனன் மற்றும் அவரோடு இணைந்த நிர்வாகிகள் என்னிடம் வந்து அவருடைய அமைப்பினுடைய செயல்பாட்டை பற்றி எடுத்து கூறினார்கள். இருபத்தேழு வருஷமாக தொடர்ந்து நான் தொடங்கிய பணியை தொடர்ச்சியாக செய்து வருவது பற்றியெல்லாம் எடுத்து கூறினார்கள். அதாவது இலவசமாக உணவு வழங்குவது, இலவசமாக கம்ப்யூட்டர் பயிற்சி கொடுக்கிறது, டியூஷன் வகுப்புகள் நடத்துகிறோம், மருத்துவ சேவைகள் பண்ணி வருகிறோம், அந்த மருத்துவ பரிசோதனை இலவசமாக பண்ணுறோம். அதுபோல் லீகல் கவுன்சிலிங், ஒருவேளை அவங்களுக்கு வந்து ஃபேமிலி கவுன்சிலிங் இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது வழக்கு தொடர வேண்டிய அந்த ஒரு அட்வைஸாக இருந்தாலும் சரி, அதையும் நாங்கள் பண்ணுறோம். டெய்லரிங் பயிற்சி கொடுக்குறோம், யோகா பயிற்சி கொடுக்குறோம், ஸ்போக்கன் இங்கிலீஷு போன்ற பல்வேறு பயிற்சிகளையும் நம் நம்முடைய இளைஞர்களுக்காக, எதிர்கால இளைஞர்களுக்காக செய்துகிறோம் என்று அவர் தொடர்ச்சியாக அவருடைய ப இந்த அமைப்பினுடைய நிகழ்வுகளை பற்றி எடுத்து கூறிய போது உடனே நான் வருகிறேன் என்று இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துக்கொண்டு இன்றைக்கி இந்த நிகழ்ச்சி கலந்து கொள்வது பெரும் மகிழ்ச்சி அடைகிறோம். அந்த ஒரு மாற்றுத்திறனாளி மாணவன் அழகாக ட்ரம் வாசிக்கும் போது நமக்கெல்லாம் ஒரு ஊக்கமாக இருந்தது. அந்த மாணவன் எப்படி அதை வாசித்து நம்ம எல்லாம் மிக்க ஒரு திறமை மிக்க ஒரு ட்ரம்மராக இருந்தார் அப்படிங்க அறியும் போது எத்தனையோ பேர்களுக்கு நிச்சயமாக அவருடைய அந்த நிகழ்வே ஒரு ஊக்கமாக இருக்கும். ஆகவே இது மாதிரி பல்வேறு நிகழ்ச்சிகளை எடுத்து வரும். ஜி கே தாசனை யாரும் வரல போகலன்னா நினைக்கவே வேண்டியதில்லை. உங்களுக்கு எவ்வளோ பெரிய மேடையில் இவ்வளோ பெரிய கூட்டம் இருக்குது, எதிரே இவ்வளோ பெரிய பேர் இருக்கிறாங்க இந்த நிகழ்ச்சியில். இன்றைக்கி ஒருவேளை விடுமுறை நிகழ்வால் சிலர் வந்து எல்லாரும் ஊரில் இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. அதனால் நீ உங்களுடைய இந்த அமைப்பு, உங்களுடைய இந்த சேவை தொடர வேண்டும். மென்மேலும் உங்களுடைய அமைப்பின் மூலம் அநேகர் பயனடைய வேண்டும் என்று வாழ்த்த விரும்புகிறேன். தொடர்ச்சியாக நிச்சயமாக அத்துணை பேருடைய கரங்கள் எங்களுடைய உதவி உங்களுக்கு தொடர்ச்சியாக இருக்கும் என்பதை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் அரசை பொறுத்த வரைக்கும், நம்முடைய முதலமைச்சரை பொறுத்த வரைக்கும் சமூக நல திட்ட திட்டங்களுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுத்து வருகிறார்கள். புதுமை பெண் என்று உயர்கல்வி கொடுக்கிறோம், தமிழ் புதல்வன் என்று மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டும். மாற்றுத்திறனாளிகளுக்கு எத்துணை நம்முடைய தொழில் தொடங்குவதாக இருக்கட்டும், அவர்களுக்கு நலத்திட்டமாக இருக்கட்டும், அவர்களுக்கு மாதாந்திர உதவித்தொகையாக இருக்கட்டும், இல்லை பெண்களுக்கான மகளிர் உதவித்தொகையாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே அதிக அளவு சமூக நல திட்டங்களுக்காக ஏழை எளிய மக்களின் நலனுக்காக அதிக திட்டங்களை செய்து வருகிறார்கள். அதுவும் குறிப்பாக எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணுன்ற ஒரு நோ நோக்கத்தோடு எல்லா மக்களுக்கும் எல்லாம் செய்யணும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு ஒரு ஆட்சி புரிந்து வருகிறார். அதை தான் அவர் ஜி கே தாஸ் அவர்கள் பேசும்போது சொன்னார், எங்களிடையே ஜாதி, மத, இன, மாநில, மொழி எந்த வேறுபாடும் கிடையாது. எல்லா மக்களுக்கும் நாங்கள் செயல்படுத்தி எங்களால் இயன்ற உதவியை பண்ணி செய்து வருகிறோம். அகில இந்திய அளவில் உள்ள அமைப்பு இன்னைக்கு இந்த தமிழ்நாட்டு அமைப்பில் இன்னைக்கு ஒரு நிகழ்ச்சி என்று கூறினார்கள். ஆகவே மிக்க மகிழ்ச்சி. உங்களுடைய சேவை தொடர நான் வாழ்த்துகிறேன். இந்த நிகழ்ச்சி கலந்து கொள்ள வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த அற்புதமான நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். அன்னை தெரசா ஒரு அபூர்வ பெண்மணி. உலக மக்களெல்லாம் உயர வேண்டும், ஜாதி மத இனமின்றி எல்லோரும் ஒன்று என்கின்ற எண்ணத்தை அவர்கள் உருவாக்கினார். அவர்கள் கல்கத்தா நகரிலே மிக அருமையான ஒரு அன்னை தெரசா ட்ரஸ்டை வைத்து அதில் பல ஆண்டுகள் அவர்கள் இருந்தார்கள். நானும் சென்று பார்த்து அங்கே இருக்கின்ற மக்களுக்கு முடிந்த அளவிற்கு உதவி செய்து வந்தேன். ஒரு முறை, இது எல்லோரும் அறிந்ததுதான், அவர்கள் ஒவ்வொருடம் சென்று தனது குழந்தைகள், தனது பிள்ளைகள், உடல் ஊனமுற்றோர் எல்லோரும் இருக்கின்றார்கள், அவர்களுக்கு உங்களால் இயன்ற உதவிகளை செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். பெரிய தனவந்தன் அவன் வெத்திலை போட்டு கையில் துப்பிவிட்டான். அம்மா அதை மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டார்கள். இது நீ எனக்கு கொடுத்தது, எனது பிள்ளைகளுக்கு கொடு என்று அடுத்த கையை நீட்டினார். அவன் மனமுடைந்து அப்படியே அழுதுட்டு ஒரு பிளாங்க் செக் கையில் கொடுத்து, அம்மா என்னை மன்னித்து கொள்ளுங்கள், எவ்வளவு வேண்டுமென்றாலும் எழுதிக்கொள்ளுன்னு சொன்னான். அப்படிப்பட்ட ஒரு சமூக சேவை அவங்க பேரில் இருபத்தேழு வருஷமாக இந்த நிறுவனத்தை நடத்தி வருகின்றார். கர்ம வீரர் காமராஜர் நூற்றி இருபத்தி ரெண்டு ஆண்டுகள் ஆண்டு வந்தார்கள். அம்மா அவர்கள் நூற்றி பதினாலு ஆண்டுகள் ஆழ்ந்து வந்தார். ஆனால் இன்று அவர்கள் இல்லை என்றாலும் அவர் பெயரில் நம்ம எல்லோரும் மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வருகின்றோம். ஒரு சிறிய விடை ஒரு நிமிடத்தை சொல்லுகின்றேன்.
நான் வெளிநாடுக்கு செல்லும் பொழுது அங்கு ஒரு அடர்ந்த காட்டிலே ஒரு குடிசை இருந்தது. அதிலிருந்து இரண்டு பெண்மணிகள் வந்து கொண்டிருந்தார்கள். அவர்கள் தெரசா குடும்பத்தை சார்ந்தவர்கள். நான் அந்த இடத்திற்கு சென்றேன். சென்று ஒரு குகை மாதிரி சென்று பார்த்தேன். அவர்கள் அங்கே அங்கே இருக்கின்ற சாதாரண மக்களுக்கு அவர்கள் உதவி செய்தார். ஆகவே உதவிகள் என்பது நம்ம உள்ளத்திலிருந்து வர வேண்டும். அதுபோல் அருமை அம்மா அவர்கள் என்று உலகமெல்லாம் அவர் பெயரை சொல்லி எல்லோரும் வாழ்ந்து வருகிறார்கள். என் அன்புக்குரிய அருமை மகள் Geetha Jeevan அவர்கள் மிக அருமையாக பேசினார்கள். பக்கத்திலே ஒரு மகள் ரா ராதா ராதா இப்படி பல்வேறு இருக்கிறார்கள். எல்லோரும் இணைந்து நாம் இதை நன்றாக கொண்டாட வேண்டும் என்று சொல்லி இந்த அற்புதமான விழாவில் எனக்கு இந்த வாய்ப்பு கொடுத்த உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்து தெரிவித்து விடைபெறுகிறேன். வணக்கம்.
அன்னை தெரேசா என்பவர் இந்தியாவில் பிறக்கவில்லை என்றாலும் இந்தியாவிற்காக தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டவர். ஒரு தூய்மையான பணிக்கு சொந்தக்காரர். அவர் வெளிநாட்டிலிருந்து இந்தியாவிற்கு பணியாற்ற வேண்டும், ஏழை எளிய மக்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொள்ள வேண்டும் என்று அவர் முடிவு செய்து தன்னுடைய சேவையை துவக்கும் பொழுது அவரை யார் யாரெல்லாம் கடுமையாக தாக்கினார்கள், வன் சொற்களால் புண்படுத்தினார்கள் என்பதை இந்த தேசம் அறியும். இருந்தபோதிலும் பிற்போக்குவாதிகள் இப்படியெல்லாம் குற்றம் சுமத்துகிறார்கள், கடும் சொற்களால் ஏசுகிறார்கள் என்பதற்காக அவர் இந்தியாவை விட்டு அவர் பிறந்த மண்ணுக்கோ வேறு ஒரு நாட்டுக்கோ குடிபெயரவில்லை. எவ்வளவு பேர் வசைபாடினாலும் என்னுடைய மக்கள் பணி தொடரும் என்று அன்னை தெரேசா அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை இந்திய மக்களுக்காக அர்ப்பணித்துக் கொண்டவர். அப்படி பெற்ற ஒரு அற்பழுக்கற்ற ஒரு தலைவியாக இந்த சமூகத்திற்கு தன்னை அர்ப்பணித்துக் கொண்டவர் அன்னை தெரேசா அவர்கள். அன்னை தெரேசா அவர்கள் மேற்கு வங்கத்தில் பணியாற்றும் பொழுது மேற்கு வங்கத்திலிருந்து மகாராஷ்டிராவுக்கு ஒரு நிகழ்ச்சிக்கு சென்றார். அப்பொழுது அவருக்கு எதிராக ஆர்ப்பாட்டங்கள், அவருக்கு எதிராக கடும் சொற்கள் பேசப்பட்டன.
அப்பொழுது இருந்த காங்கிரஸ் தலைவர் ஜவஹர்லால் நேரு அவர்களும் இந்திரா காந்தி அவர்களும் அவருக்கு ஆதரவு கரம் நீட்டி அவருடைய பணி தொடர அவருக்காக குரல் கொடுத்த தலைவர்கள். யார் அவரை ஏசினார்கள், யார் அவரை மோசமாக கடும் சொற்களாக பேசினார்களோ அவர்களெல்லாம் அன்னை தெரேசாவிற்கு விழா எடுக்க வேண்டிய காலம் இருந்தது. அதுதான் ஒருத்தருடைய உண்மையான பணி, உண்மையான அர்ப்பணிப்பு, மக்கள் தொண்டாற்றுதல். இதில் யாரெல்லாம் உண்மையாக நேர்மையாக உழைக்கிறார்களோ, மக்கள் சேவை செய்கிறார்களோ அவர்களெல்லாம் ஒரு நாளைக்கு தான் வாழ்கின்ற காலத்திலே ஜொலிப்பார்கள் அல்லது மறைந்த பிறகு ஜொலிப்பார்கள். அந்த அடிப்படையில் தான் இன்று வாழ்கின்ற தலைவராக இருக்கின்ற ஒரு ஒரு பணியில் ஒரு ஒரு சேவையில் இருக்கிறவர்களுக்கெல்லாம் இன்று அருமை சகோதரர் தாஸ் அவர்கள் அன்னை தெரேசா அறக்கட்டளை மூலமாக தேர்ந்தெடுத்து அவர்களுக்கு விருதுகளை வழங்கியிருக்கிறார். விருது பெற்ற தலைவர் பெருமக்கள் உங்களுடைய பணியை தொடர வேண்டும். இந்த விருதுகள் வழங்குவது அவர்களை அடையாளப்படுத்துவதற்கு மட்டுமல்ல, அவர்களை ஊக்கப்படுத்துவதற்கும் இன்னும் அவருடைய மக்கள் சேவை தொடர வேண்டும், விரிவாக்கம் செய்ய வேண்டும் என்ற அடிப்படையில் இந்த விருதுகள் வழங்கப்படுகின்றன. அடுத்த தலைமுறைக்கும் இந்த விருது வாங்குபவர்களை பற்றி அவர்கள் படிக்க வேண்டும். எதற்காக ஒருவரை அங்கீகரித்து இந்த விருதுகள் கொடுக்கிறார்கள், எதற்காக இந்த அங்கீகாரம் என்றால் அடுத்த தலைமுறை இதை பார்த்து கொண்டிருக்கிறீர்களே, நீங்களும் இப்படி விருதுகளை பெற வேண்டும், மக்கள் பணி ஆற்ற வேண்டும் என்பதற்காக இந்த ஊக்குவிப்பு என்று நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஆகவே வருட வருடம் அருமை சகோதரர் தாஸ் அவர்கள் அன்னை தெரேசா அறக்கட்டளை சார்பாக இந்த விழாவை நடத்தி வருகிறார். கர்நாடகா முதலமைச்சர் சித்தராமையா அவர்கள் வருவதாக இருந்தது. ஏற்கனவே உங்களுக்கெல்லாம் தெரியும், நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போய்கொண்டிருக்கிறது. அது யாரால் அந்த வழக்கு தொடரப்பட்டது, ஆளுநர் எதற்காக அந்த வழக்குக்கு அனுமதி அளித்தார் என்றெல்லாம். ஆகையால் அவர் வர முடியவில்லை. அவர் சார்பாக நான் இன்று விருதை கொடுத்திருக்கிறேன். ஆகவே அண்ணன் தாஸ் அவர்களுடைய அன்னை தெரேசா அறக்கட்டளையுடைய பணி இன்னும் சீரும் சிறப்புமாக மக்கள் பணி அவர் ஆற்ற வேண்டும் என்று வாழ்த்தி, அவரோடு பணியாற்றுகின்ற இந்த அறக்கட்டளை சார்ந்த சகோதரர்களுக்கும் தோழர்களுக்கும் என்னுடைய பாராட்டுதலையும் மனமார்ந்த வாழ்த்துக்களையும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.